குருவோட பலன்கள் பத்தி பார்க்கலாம் சார்.
சிறப்புகள் நிறைந்த இந்த குரு பகவானுக்கு சாஸ்திர ரீதியான காரகத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொன்னவன், மன்னவன், புத்திரகாரகன், தனகாரகன் அப்படிங்கிற காரகத்துவம் மிக மிக சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. இந்த உலகத்தில் ஒரு மனுஷாளுக்கு தனம் அப்படிங்கிற பணம் வேணும் அப்படின்னா அதற்கு தனகாரகன் குரு பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக இருந்துட்டு இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr. K. Ram sir நிகழ்ச்சியில் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் பயனளிக்கக்கூடிய நிறைய தகவலை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். மக்களிடையே வந்து பெரிய வரவேற்பு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த கிரகத்தினுடைய பலன்களை வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு குருவோட பலன்கள் பத்தி பார்க்கலாம் சார்.
குரு பகவான் அதாவது நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்திய காரகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக விளங்கக்கூடிய அனைத்து ராசிகளுக்கும், ஏன் எதிரி ராசியாகவே இருந்தால் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அனுகிரகமாக விளங்கக்கூடிய சுப கிரகம் இந்த குரு பகவான். இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இந்த குரு பகவானுக்கு சாஸ்திர ரீதியான காரகத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொன்னவன், மன்னவன், புத்திரகாரகன், தனகாரகன் அப்படிங்கிற காரகத்துவம் மிக மிக சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. இந்த உலகத்தில் ஒரு மனுஷாளுக்கு தனம் அப்படிங்கிற பணம் வேணும் அப்படின்னா அதற்கு தனகாரகன் குரு பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக இருந்துட்டு இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி புத்தரகாரகன் அப்படிங்கிற ஆதிபத்தியமும் காரகத்துவமும் இந்த குரு பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. ஒரு மனுஷாளுக்கு திருமணம் ஆகுது அப்படிங்கிறத விட திருமணத்துக்கு அப்புறம் காலாகாலத்தில் புத்தர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு முழுமையான காரணமாக இந்த புத்தரகாரகன் குரு பகவானுடைய அனுகிரகம் தேவைப்படுது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை வச்சு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தை வச்சு அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய புத்தர பாக்கியத்தை தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் கூட அந்த புத்தர பாக்கியம் நிலையான புத்தர பாக்கியமாக, ஆயுள் தீர்க்கமான புத்தர பாக்கியமாக, உங்களுக்கு நன்மை தரக்கூடிய புத்தர பாக்கியமாக அமையணும் அப்படின்னா அதற்கு புத்தரகாரகன் குரு பகவானுடைய தயவு தேவைப்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சிறப்புகள் நிறைந்த இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா குரு பகவானுக்கு சுப கிரகம் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறதுனால சுப கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் அசுப ஸ்தானங்களிலேயோ அல்லது மறைவு ஸ்தானங்களில் இல்லாமல் சுப ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா அபாரமான நன்மைகளை ஆயுள் முழுவதும் கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. இதில் இன்னொரு விஷயம், உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் ஏனைய கிரகங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, குரு பகவான் ஒருவர் மட்டும் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா இந்த உலகத்தில் தொல்லைகள் நிறைந்த இந்த உலகத்தில் எல்லை இல்லாத ஏற்றங்களை பெறக்கூடிய தகுதியை இந்த குரு பகவான் கொடுத்துட்றார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும், எவ்வளவு பெரிய அவமானம் வந்தாலும் அந்த அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றி காட்டக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
Sir super sir. நம்ம குரு பகவான் வந்து ஒரு சிலர் ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருப்பாரு. ஸோ அதுக்கு நம்ம குலதெய்வ விருட்சத்தினால ஏதாவது பயன்கள் இருக்கா?
இல்லை, குரு பகவான் வந்து பாவ கிரகம் அப்படிங்கிற வரிசையில் இல்லாமல் முழுமையான சுப கிரகமாக இருக்கிறதுனால எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறது உள்ளது உள்ளபடியான உண்மை. இருந்தாலும் அந்த குரு பகவான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து எதிர்மறையான இடத்துல இருக்கும் பொழுது நல்லது பண்ண வேண்டிய அமைப்பு இருந்தால் கூட அந்த குரு பகவான் இருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து நல்லது பண்ண முடியாத தடங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த தடங்கல்களுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த குலதெய்வ விருட்சம் இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா குரு பகவான் மட்டுமல்ல, ஏனைய கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே அந்த கிரக அதிதேவதைகளுக்கு உண்டான பூஜை மந்திரங்களால் பூஜிக்கப்பட்டது தான் இந்த குலதெய்வ விருட்சம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குடும்ப தலைவர் எந்த ராசியாக இருந்தால் கூட மொத்த குடும்பத்துக்குமே நல்லது தரக்கூடிய அல்லது குடும்பத்தில் ஒற்றுமையை தரக்கூடிய, நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தில் நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் ஆமாம் என்று ஆமோதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக அந்த குடும்பத்தில் வந்து கட்டுக்கோப்பான ஒரு கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடிய, அதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்துக்கு கௌரவம் ஏற்படக்கூடிய, அதன் காரணமாக இந்த உலகத்தில் வந்து அதாவது இளம் வயதிலேயே களம் காணக்கூடிய அல்லது இல்லாத நிலையில் கூட உங்களுக்கு பணம் என்ற அமைப்பை சம்பாதிக்கக்கூடிய நல் வாய்ப்புகளை நாளும் பொழுதும் நல்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக குலதெய்வ விருட்சம் செயல்படுது அப்படிங்கிறது உண்மை.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ மேன்மை இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.